நான் அவ்வளவு நல்லவன், நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன், அன்புனா அன்பு, வம்புனா வம்பு.
அன்னை தமிழ் சமூகத்தை ஆதரிப்பதால் ஆகாயமானவர். அது மழை பொழிந்து எங்களை வளமைப்படுத்துவது போல இவர் மொழி பொழிந்து எங்களை வளமைப்படுத்துவதால் ஒப்புமைப்படுத்த முடியாத ஒப்பற்றவர் எங்கள் தாய்ப்புலி, எங்கள் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள். கனிம வள கொள்ளையை எதிர்க்கும் குறிஞ்சி நிலத்து முருகன் இவர். பத்தாண்டு பசுமை திட்டத்தை அறிவித்த முல்லை நிலத்து மாயோன் இவர். வேளாண்மையை அரசு பணி என்று அறிவித்த மருத நிலத்து இந்திரனவர். நெய்தல் படையை கட்டியமைப்பேன் என்ற வருணனவர். என் நிலம் பாலையாகிவிடக் கூடாது என்று கூறும் கொற்றவையின் பேரனவர். ஆம், அவர்தான் விமர்சனங்களை விதையாக்கியவர், தன் பேச்சையே மூச்சாக்கியவர், தன் குரலையே ஆயுதமாக்கியவர். களத்தை இவர் தேர்ந்தெடுத்தார், காலம் இவரை தேர்ந்தெடுத்தது. மொழியியல் பேசி எங்கள் வாழ்க்கை காத்தார். சூழலியல் பேசி எங்கள் வளம் காத்தார். பண்பாட்டுவியல் பேசி தமிழர் வரலாறு காத்தார். இப்படி இயல் பல பேசி தமிழர் இருப்பை போற்றினார். சட்டையில் அணிய பயந்த எங்கள் தலைவனை தமிழர் அடையாளம் என கற்பித்தார். ஆம் ஆம், அவர்தான் எங்கள் கொள்கை தலைவன், எங்கள் அரசியல் வழிகாட்டி, எங்கள் முன்னோடி. சீமான் என்பவர் இரண்டு கை, இரண்டு காது, இரண்டு கையோடு இருக்கும் வெறும் சதைப்பிண்டம் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை குறி.